இந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் நாங்கள் ஊரில் இருக்கும்போது ஸோ ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். பட் இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணோம். ஸோ இங்கே வந்து நாங்கள் இந்த சிஸ்டர் ட்ரைனிங்க்கு அப்புறம் எங்களுக்கு நிறையா மக்கள்லாம் ரொம்ப ஃப்ரெண்டாக, ரொம்ப நிறையா ஃப்ரெண்ட்ஸு, நிறையா ஃபேமிலி மாதிரி நாங்கள் இங்கே கொண்டாடுறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னா செம்பவாங் பீச் வந்திருக்கேன். எதுக்காகனா கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ் இந்த மாதிரி வெளியில் வந்து ஃப்ரெண்ட்ஸாக கூட செலிப்ரேட் பண்ணுறது. இது ரொம்ப புதுசாக இருக்குது, ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, நான் ஒரு இந்து தான். ஸோ எனக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குங்க கிறிஸ்துமஸ் விழா வந்து அவங்க எப்படி இதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வமாக இருந்துச்சு. ரொம்ப கைண்டாக அவங்க என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே செலிப்ரேட் பண்ணலான்னு வந்திருக்கோம். முன்னாடி இயரோட கொஞ்சம் ஸ்பெஷலான இயர்ஸ், ஏன்னா ஒரு புதுசாக ஏதோ ஒன்று கற்றுக்க போகிறோம், ஒரு புதுசாக ஒரு எமோஷன்ஸ் ஃபீலிங்ஸ் கிடைக்க போகுது, சந்தோஷம் அப்படின்னு சொல்கிற ஒரு இதில் வந்திருக்கேன்.
கிறிஸ்துமஸ் இயேசு கிறிஸ்து பிறந்த இந்த நாளை கொண்டாடுறதுல எல்லாரோடையும் சேர்ந்து இங்கே கொண்டாடுறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அன்பு தான் உலகத்தில் எல்லாமேன்னு அன்பை மட்டுமே போதித்த இயேசு கிறிஸ்துவோட இந்த கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுறதுல நாங்கள் மிக மகிழ்ச்சி அடைகிறேன்.
எங்களுக்கு கிடைச்ச நன்மைகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறது ஒரு சிறப்பான கிறிஸ்மஸ். எங்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள், எங்களுக்கு கிடைச்ச கல்வி, எங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கில்ஸ், இதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையும் மேன்மைப்படும்.
இன்றைக்கி இந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தில் என்ன பண்ணுறோம்னா வந்து முப்பத்தி நாலு பேர் கிராஜுவேட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் அவங்க எல்லாம் வ- வர சொல்லிவிட்டு அவங்களோட சின்ன ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். கிறிஸ்மஸோடைய மீனிங் என்ன, giving, love and giving, love in action, அதுதான் எங்களுடைய தீம். இன்றைக்கி நாங்கள் எல்லாம் இங்கே வந்து கேக்கு எல்லாம் அவங்களோட கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் டின்னர் முடிச்சுட்டு நாங்கள் போவோம் நாங்கள். ஸோ அவங்களுக்கும் வந்துட்டு ஊர்லேருந்து தனியாக வந்திருக்காங்க, நிறைய பேர் இங்கே தனியாக இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அஹ், அண்ணன் மார்கள் இப்படின்னா இருக்காங்க பார்க்கும்போது அவங்களுக்கும் சந்தோஷம். எங்களோட கூட ஒரு ஃபெலோஷிப் அண்ட் கனெக்ஷன் வந்துட்டு அவங்களுக்கு வருது. பேசிக்காக இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ்க்காக நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு விளையாட்டு நிகழ்ச்சிகள் அப்படி வச்சு நாங்கள் கொண்டாட போகிறோம்.